எல்லோருக்கும் வணக்கம். Salon Library YouTube channel வழியா உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் படித்த கதையை சொல்ல போறேன். கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள் எழுதிய வாளும் மலரும் குறுங்கதையை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். கவிஞர் தேவதச்சன் கவிதைகளோடு ஆரம்பிக்கிறேன். கவிதையின் தலைப்பு வெறுமை. அன்பை பெறுவதை விட அன்பை தந்து கொண்டே இருப்பது நன்றாக இருக்கிறது. அப்போதும் வெறுமை பாய்ந்திருக்க வேண்டாம். இந்த கவிதை அன்பை பற்றி சொல்லுது. அச்சய பாத்திரத்தில் அல்ல அல்ல அன்னம் பெருகுவதைப் போல நம் எல்லோரும் மனதிலும் அன்பு பெருகிக் கொண்டே இருக்கட்டும். என்னடா கதைன்னு சொல்லிட்டு கவிதையை சொல்றேன்னு பாக்குறீங்களா? கவிதையும் கவிஞர்களையும் பத்தி தான் இந்த குறுங்கதை. கவிதைகள் ஆட்சி செய்யுமா? ஆட்சி செய்யும் என்கிறது இந்த குறுங்கதை.
சீன நாட்டில் ஒரு மன்னர் இருந்தார்.
அவருக்கு கவிதையிலும் இசையிலும் ஆர்வம் அதிகம். அதனால அவருடைய அரசவையில கவிஞர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் தனி இடம் உண்டு. ஒரு நாள் சீன மன்னரை பார்க்க ஒரு பெண் கவிஞர் வர்றாங்க. மன்னரும் அந்த பெண் கவிஞரை சந்திக்கிறாங்க. நீங்க கவிஞரா? உங்களுடைய கவிதையின் சிறப்பு என்னன்னு மன்னர் கேட்கிறாரு. என்னுடைய கவிதைகள் மாயம் செய்யக்கூடியது, உடைவாளை கூட மலராக மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. மன்னரால நம்ப முடியல. எங்க கவிதைகள் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. மன்னர் சொன்னதும் உடனே அந்த பெண் கவிஞர் ஒரு கவிதையை சொல்றாங்க. என்ன ஆச்சரியம், கவிதை சொன்ன மறு நிமிஷம் மன்னர் கையில் வச்சிருந்த உடைவாள் மலராக மாறிட்டு. கையில் இருக்கிற மலரை கொண்டு எப்படி சண்டையிட முடியும் அப்படின்னு மன்னர் கேட்கிறாரு. வாளால் வெல்ல முடியாதவற்றை மலரால் வெல்ல முடியும் என்று பெண் கவிஞர் சொல்றாங்க. சொன்னதும் அந்த பெண் கவிஞரின் கவிதைகளுக்கு மன்னர் அடிமையாகிறார். பெண் கவிஞருடைய கவிதையிலும் பேரழகிலும் மயங்கிய மன்னர் தன் தேசம் முழுவதும் அந்த பெண் கவிஞருடைய கவிதைகளை பாட மக்களுக்கு கட்டளையிடுகிறார். அந்த தேசத்தில் உள்ள வாள், குறுங்கத்திகள், ஈட்டிகள், கொடும் ஆயுதம் கூட மலராக மாறிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிற இராணுவ வீரர்கள் கையில துப்பாக்கிக்கு பதிலா மலர் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நாட்டுல உடைவாளுக்கு பதிலாக போர் வீரர்கள் மலரை ஏந்தி தான் வலம் வந்தாங்க.
பக்கத்து நாட்டில இருந்து போர் தொடுக்கிற வர்ற போர் வீரர்களுடைய ஆயுதம் கூட மலராக மாறியது. அதனால அந்த நாட்டுல போரே இல்லாம போனது. மன்னர் அந்த பெண் கவிஞரே கதி என்று கிடக்கிறார். மகாராணியால இதை சகித்து கொள்ள முடியல. அந்த பெண் கவிஞர் மீது வெறுப்பு கொண்டு அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை வச்சிடுறாங்க. சாப்பாட்டுல விஷம் இருந்ததுனால கவிஞரும் சாப்பிடல. எப்படியோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மன்னர் மகாராணிய தூக்குல போடுறாங்க. மகாராணி மரணத்துக்கு அந்த பெண் கவிஞர் தான் காரணம். அவங்கள பழி வாங்குறதுக்காக ஒரு திட்டம் போடுறாரு மகாராணியோட தம்பி. அந்த பெண் கவிஞர் ரகசியமாக ஒரு ஆணை காதலிக்கிறார்னு மன்னர்கிட்ட பொய்ய சொல்லி யாரும் இல்லாத நேரத்துல அந்த பெண் கவிஞருடைய ரூம்ல ஆண்களுடைய ஆடைகளை போட்டுட்டு வந்துடுறாரு. மன்னரும் அந்த பெண் கவிஞருடைய ரூமுக்கு போறாரு. போகும்போது அந்த ஆடைகளையும் பார்த்துடுறாரு. ஆடைகளை பார்த்த அந்த நிமிஷத்திலிருந்து மன்னர் அந்த பெண் கவிஞர் மீது சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல அந்த பெண் கவிஞருடைய கவிதைகளுக்கு அடிமையான மன்னர் சந்தேகப்பட்ட நாள்ல இருந்து அந்த பெண் கவிஞர் எந்த கவிதைகள் சொன்னாலும் மன்னர் வேறு அர்த்தம் புரிந்து கொள்கிறார். ஒரு கட்டத்துல சந்தேகம் முத்தி போய் அந்த பெண் கவிஞரை கொலை செய்ய முயற்சிக்கிறாரு. சாகிறதுக்கு முன்னாடி அந்த பெண் கவிஞர் கடைசியாக ஒரு கவிதையை சொல்லிட்டு செத்துடுறாங்க. கவிதை சொன்ன மறு நிமிஷம் தேசத்தில் உள்ள மலர்கள் எல்லாம் கொடும் ஆயுதமாக மாறியது. கத்தி, வாள், குறுங்கத்திகள், ஈட்டிகள், கொடும் ஆயுதங்களை கொண்டு அந்த தேசத்தில் உள்ள மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போறாங்க. யாரோ வீசி எறிஞ்ச மலர் குறுங்கத்தியாக மாறி மன்னர் மீது பட்டு மன்னரும் இறந்து போறாரு. இனி இந்த சீன தேசத்துல அந்த பெண் கவிஞருடைய கவிதைகளை மக்கள் யாரும் பாடக்கூடாதுன்னு அரசாங்கம் தடை விதிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் நினைவிலிருந்து அந்த பெண் கவிஞருடைய கவிதைகளும் மறைஞ்சு போகிறது. இதுதாங்க அந்த குறுங்கதை. இந்த குறுங்கதையில கவிதைகள் ஆட்சி செய்யறதையும் பார்த்தோம், கொடும் ஆயுதங்கள் கூட மலராக மாறியதையும் பார்த்தோம். கவிதைகளை யார் பாடினாலும் மாயம் செய்யும். உலகம் அமைதியையும் சமாதானத்தையும் தானே விரும்புது. அப்படியானால் நாம் ஒவ்வொருவரும் கவிதைகளை பாட ஆரம்பித்தால் உலகம் முழுவதும் அன்பு மலர்களை மலர செய்யலாம் அல்லவா? சந்தேக புயல் ஒன்று உருவாகிவிட்டால் வீடல்ல நாடே மலரை மறந்து ஆயுதம் ஏந்த வைக்கிறது.
நமது பண்பாடுகளையும் இலக்கியங்களையும் ஏன் நினைவில் கொள்ளவில்லை? நாம் கவிதைகளை பாட மறந்துவிட்டோமா? நமது நினைவுகளை மீட்டெடுக்க கவிதைகளும் கதைகளும் அவசியமாகிறது. கவிதைகளை பாடுவோம், கதைகள் சொல்வோம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி.